கும்பமேளாவில் புகுந்த மிஷனரி கும்பல். இது தமிழ்நாடு இல்லடா வடநாடு என சொல்லி அடித்த சாதுக்கள். தமிழகத்தில் இந்துக்கள் கொண்டாடக்கூடிய பெரும்பாலான திருவிழாக்கள், அதாவது குறிப்பாக சித்திரை திருவிழா போன்ற வைகை ஆற்றில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், மதுரையில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் போன்றவற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாலை போட்டு மிஷினரி கும்பல் கர்த்தர் இங்கே தான் இருக்கிறார், கர்த்தர் உங்களை அழைக்கிறார், கர்த்தர் உங்களை அன்போடு அரவணைக்கிறார் என்றெல்லாம் கூவிக்கொண்டிருப்பார்கள். அதேபோல் மற்ற இந்து கடவுள்கள் அனைத்தையும், குறிப்பாக இந்து கடவுளை மட்டும்தான் பேசுவானுவோ, இந்து கடவுள்கள் அனைத்தும் சாத்தான்கள் என்று சொல்லி கோயில் வாசல்லே ஒரு ஸ்டாலை போட்டு பேசுவானுவோ. அதே போல் தான் இப்போ நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய கும்பமேளாவில் ஒரு ஸ்டாலை போட்டிருக்கானுவோ. அந்த ஸ்டாலை போட்டு மற்ற கடவுள்கள் எல்லாம் ஈசனை வழிபடக்கூடியவர்கள் அங்கே பெரும்பாலும் கூடியிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு ஸ்டாலை போட்டு கடவுளை ஈசன் இல்லை, ஈசன் கிடையாது, ஈசன் என்பவர் ஒரு சாத்தான், இயேசுதான் உண்மையான ஒரு கடவுள், அவரை பின்பற்றுங்கள் என்றெல்லாம் சொல்லி கொண்டு கூவி கொண்டிருந்தார்கள். ஆனால் அது நடப்பது வடநாட்டில் அல்லவா, தமிழ்நாட்டில் தான் சூடு சொர்ணையற்ற இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு புரியும். வடநாட்டில் இருப்பார்களா? அதே போல் மிஷினரி கும்பல் பேசுவதை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் அங்குள்ள சாதுக்களை அடித்து விரட்டி உள்ளனர். அதே போல் அங்கு இருந்த பொதுமக்களும் கூடியுள்ளனர். அவர்களை ஒட்டுமொத்த ஸ்டாலையும் அடித்து நொறுக்கிய காட்சி. இந்த காட்சி தான் இப்போ இணையத்தில் ரொம்ப வைரலாகிருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இந்த கும்பமேளாவை 2-3 நாட்களாக இணையத்தில் கூகுளில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க உலக நாடுகள் அனைவருமே. கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே இதில் கலந்துக்கிட்டு சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய விழாவாக நடக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் தகாத சம்பவங்களோ எதுவும் நடக்காதா என ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழக திராவிட குஸ்லாம் இயக்கங்களுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது சாதுக்களின் இந்த அடி. அது மட்டும் இல்லைங்க, அங்கே விழுந்த அடிக்கு இங்கே குருமா இயக்கத்தை சார்ந்த சில பேர் வந்து கண்டனம் வர தெரிவிச்சிருக்கானுவோ. வடநாட்டில் எது நடந்தாலும் இங்கே கண்டனம் தெரிவிப்பதும் மெழுகுவர்த்தி ஏந்தி கொண்டு அலைவதும் தெரிவதுமாக இருக்கும் இந்த திராவிட கூட்டணிகளுக்கு செருப்படியாக ஒரு நாள் தமிழகத்தில் இதேபோல் மாறும் என்ற நிலையில் நாம் தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செய்வோம்.